எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை அதிகாலையில், அதாவது பார்த்துட்டிங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வரக்கூடிய நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு இந்த கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கப்படுதுங்க. அதாவது சித்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில், அதாவது கன்னி ராசியில், விருச்சக லக்னத்தில், அது போக பார்த்தா செவ்வாய் பகவானுடைய திசையில் நூற்றி எழுபத்தி ஆறு டிகிரியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதம் மேச ராசியிலிருந்து மீன ராசி வரை பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாரு அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம கொஞ்சம் ஆதாரப்பூர்வமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறேங்க. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் இந்த மாதத்துல தன் சொந்த வீட்டில் வரக்கூடிய ஒரு தருணம் ஒரு அற்புதமான ஒரு தருணம். ஏன்னா இப்போ உங்க ராசியாதிபதி சுக்கிர பகவான் இன்னொரு வீடுன்னு சொல்லக்கூடிய துலா ராசியில அவர் வந்து இன்னைக்கு ஆட்சியா உட்கார்ந்துருக்கிறார். அப்படி உட்கார்ந்துருக்கக்கூடிய சூரியன் வந்து, அதாவது சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதம் பத்தாம் தேதி வரை தன்னோட சொந்த வீட்டிலேயே இருப்பார். அப்படி சொந்த வீட்டில் இருக்கிறதுனால இப்போ உங்க மனசுக்குள்ளார ஒரு சில கேள்விகள் இருக்கும். அதாவது இடம் வாங்கலாமா, தொழில் தொடங்கலாமா, இல்லை அதே போல பார்த்தீங்கன்னா ஏதாவது மண்மனை வாங்கலாமா, ஏதாவது புதுசாக ஏதாவது ஆல்ட்ரேஷன் பண்ணலாமா, இந்த மாதிரி ஒரு கேள்விகள். அதாவது வண்டி வாகனம் எடுக்கலாமா, இல்லை அதாவதுன்றதை மாற்றிக்கலாமா, இந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்பெல்லாம் இருந்ததுன்னா பத்து தேதிக்குள்ளார நீங்கள் முயற்சி எடுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஏன்னா சுக்கிர பகவான் தன் சொந்த வீட்டிலேயே வந்து பத்து நாள் உட்காந்துருக்கிறார். அப்ப இந்த பத்தாம் தேதி கார்த்திகை மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் தன் சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் நிச்சயமா உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்க நினைச்ச ஒரு இலக்கு அடையிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? பத்து தேதிக்கு மேல பார்த்தீங்க அப்படின்னா பத்தாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும், அப்ப அந்த இருபது நாள் பார்த்தீங்க அப்படின்னா துலா ராசியிலிருந்து அவர் வந்து கரெக்டாக விருச்சிக ராசிக்கு மாறிடுறார். அப்ப உங்களுக்கு வந்து ஆறாம் இடத்துல இருந்து அவர் ஏழாம் இடத்துக்கு போறாரு. ஏழாம் இடம் சொல்றது வந்து கலஸ்தரஸ்தானம், அதாவது மாங்கல்ய ஸ்தானம். அப்ப நம்மளுடைய ராசியாதிபதி கலஸ்தரஸ்தானத்துல போய் உட்கார்றாரு அப்படின்னா திருமணம் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களுக்கு அந்த இருபது நாள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு திருமணம் வரன் கண்டிப்பா அமையும்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி உங்களுக்கு தட்டிக்கிட்டு தட்டிட்டு போயிருக்கும். நீங்க பார்க்குற நேரம் அவங்களுக்கு நல்லது நடந்திருக்கும், உங்களுக்கு தடையாவே இருந்திருக்கும். ஏன்னா மற்றவங்களுக்கு தெரியாது, நம்ம ராசிநாதனுக்கு தெரியும் நம்மளுடைய கஷ்ட நஷ்டம் என்னன்றது. அப்போ உங்களுடைய ராசியாதிபதி சுக்கிரன் தன் சொந்த வீட்டிலேயே பத்து நாள் உக்காந்து அவர் வளர்ச்சிக்கு சப்போர்ட் பண்றாரு. அடுத்தது ஒரு இருபது நாள் ஏழாம் இடத்துல உட்காந்து திருமணத்துக்கு சப்போர்ட் பண்றாரு. அது உங்களுக்கு சாதகமா பாதகமான்றது உங்க சுய ஜாதகத்தை பார்த்துக்கிட்டீங்கன்னா சாதகமா மட்டும் இருந்துருச்சுன்னா கண்டிப்பா சொல்றேன், நான் சொல்ற மாதிரி பத்து தேதிக்குள்ளார வண்டி, வாகனம், மண்மனை, பூமி, சொத்து, கிரயம் இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பா சொல்ற நடக்கும். அதே மாதிரி மனைவிக்கு, சரிங்களா, நீங்க குறிப்பா ஒரு பெண்ணா இருந்தீங்கன்னா உங்களுக்கு வேலை வாய்ப்புல கண்டிப்பா சில மாற்றங்கள் ஏற்படும். அடுத்தது பத்து தேதிக்கு மேல முப்பது தேதிக்குள்ளார நான் சொன்ன மாதிரி திருமண ஸ்தானத்துல போய் உட்கார்றதுனால வரன் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களுக்கு திருமண தடைகள் விலகும், திருமண யோகம் உண்டு, கண்டிப்பா உங்களுக்கு யோகம் உண்டு. சரிங்களா? அதே சமயத்துல பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்க ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதி யாருன்னா புதன் பகவான். இப்ப அந்த புதன் பகவான் எங்க இருக்கிறாருன்னா ஏழாம் இடத்துல இருக்கிறார். உங்களுக்கு தனக்காரகன் சொல்லக்கூடியவரும் அதே மாதிரி உங்களுக்கு புத்திரக்காரகன் சொல்லக்கூடியவர் யாருன்னா புதன் பகவான். அவர் வந்து பார்த்துட்டீங்கன்னா இப்ப உங்களுக்கு ஏழாம் இடம் கலஸ்தர ஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறார். ஆனா என்ன ஒரு விஷயம்னா வக்கரத்துல உட்கார்ந்துருக்கிறார். அந்த வக்கரத்துல உட்கார்ந்துருக்கிறதுனால என்ன பண்ணுவாருன்னா இயல்புக்கு மாறாக ஒரு வேலை செய்வார். அப்ப உங்களுக்கு ஏழாம் தேதி வரைக்கும், ஏன்னா வந்து புதன் வந்து ஏழாம் வீட்டுல தான் இருக்கிறார். அப்ப ஏழாம் தேதி இந்த கார்த்திகை மாதம் ஏழாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா விருச்சக ராசியிலிருந்து அதே துலா ராசிக்கு வராரு. அப்ப ஏழாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு வராரு. அப்படி வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இடத்துல நம்ம சம்பளத்துக்கு வேலை செய்துட்டு இருக்கிறோம், சம்பளம் வாங்குறவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழாம் தேதியிலிருந்து அதாவது உங்களுக்கு பதிமூணாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதாவது கொஞ்சம் சிரமமா இருக்கும். ஏன்னா ஆறாம் இடம்ன்றது வந்து அடிமை தொழில் செய்யறவங்களுக்கு ஆறாம் இடம், சுயத்தொழில் பண்றவங்களுக்கு பத்தாம் இடம் சொல்லுவாங்க. ஆனா அப்ப பதிமூணாம் தேதி வரைக்கும் புதன் பகவான் என்ன பண்றாருன்னா வக்கரத்தில் இருப்பார். அந்த பதிமூணாம் தேதிக்கு மேல பார்த்தீங்கன்னா ஆறாம் வீட்டுல புதன் பகவான் வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். சரிங்களா? மாதம் பிறக்கும் போது ஏழாவது வீட்டுல விருச்சிக ராசியில புதன் பகவான் வக்கரத்தில் இருக்கிறாரு. அதே வக்கரத்துல தான் பின்னோக்கி வந்து துலா ராசியில உட்கார்றாரு. பதிமூணாம் தேதி வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். அப்ப பதிமூணாம் தேதிக்கு மேல முப்பதாம் தேதிக்குள்ளார நீங்க வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதை கண்டிப்பா சொல்ற கூடும். நீங்க தான் அந்த இடத்துல எல்லாமே. ஆனா இப்ப உங்களுக்கு மதிப்பு மரியாதை இருக்காது.
ஆனா உங்களுக்கு பதிமூணாம் தேதிக்கு மேல முப்பதாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு வந்து உங்க வேலையில உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா நீங்க ஏற்பார்க்கலாம். சரிங்களா? அதாவது மனதளவில் கொஞ்சம் சந்தோஷங்கள், திருப்தி கண்டிப்பா நீங்க பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலாம் இடம் சுகஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சூரியன். அந்த சூரியன் வந்து உங்களுக்கு ஏழாவது வீட்டில் உட்காந்துருக்கிறார், விருச்சிக ராசியில் உட்காந்துருக்கிறார். அப்போ மாதகிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஏழாவது வீட்டில் போய் செவ்வாய் வீட்டில் உட்காந்துருக்கிறதுனால இன்னைக்கு இந்த மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சூரிய பகவான், ஏன்னா ஒரு ஒரு மாத பலன் கொடுக்குறவர் யாருன்னா சூரியன் தான். அந்த சூரியன் போய் சுகஸ்தானத்துக்கு அதிபதி கலஸ்தரஸ்தானத்துல உட்காந்துருக்கிறாருன்னா அப்ப முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் திருமணத்துக்கு தான் சூப்பரா இருக்குதுங்க. திருமணம் வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு சத்தியமா சொல்றேன், இந்த மாசம் சூப்பரா வேலை செய்யும். அற்புதமா திருமண தடைகள் விலகும், திருமண யோகம் உண்டு. அந்த பிரார்த்தம்ன்றது உங்க ஜாதகத்துல மட்டும் இருந்துச்சுன்னா இந்த மாசம் உங்களுக்கு திருமண தடைகள் விலகி திருமணம் அமையறதுக்கு நிறைய சான்ஸ் உண்டு. சரிங்களா? அப்ப அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏழாம் இடம் கலஸ்தரஸ்தானத்துக்கும் பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் தான் சொந்த வீட்டிலேயே உட்கார்ந்து இருக்கிறதுனால இதுவே உங்களுக்கு ஒரு பலம்தான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏழாம் வீட்டுக்கு அதிபதி பன்னெண்டாம் வீட்டுக்கு அதிபதி ஏழாம் வீட்டிலேயே உட்கார்ந்துருக்கிறாரு. அப்ப உங்களுக்கு திருமண காரகன் யாருன்னா செவ்வாய் தான். எப்பயுமே ரிஷபராசிக்காரங்களுக்கு கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய் தான். அந்த செவ்வாய் தன் சொந்த வீட்டிலேயே உட்கார்ந்துருக்கிறாரு இருபதாம் தேதி வரைக்கும். அப்ப அந்த இருபதா அதாவது இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும், அப்ப அந்த இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் செவ்வாய் தன் சொந்த வீட்டிலேயே இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு வந்து பார்த்தா திருமணக்காரகன் திருமணஸ்தானத்திலே உட்கார்ந்துருக்கிறார். அப்ப உங்களுக்கு எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் பாருங்க, உங்களுக்கு வந்து திருமணத்துக்கு தான் இந்த மாசம் வந்து முழுக்க முழுக்க சூப்பரா இருக்குது. சரிங்களா? அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எட்டாம் இடத்துக்கு அதிபதியும் பதினொன்னாம் இடத்துக்கு அதிபதியும் குரு பகவான் உங்களுக்கு மூணாம் இடம் அவர் தைரிய ஸ்தானத்திலே உட்கார்ந்துருக்கிறார், உச்சமா உட்கார்ந்துருக்கிறார். அப்ப இருபதாம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தைரிய ஸ்தானத்துலதே குரு உட்கார்ந்துருக்கிறதுனால உங்களுக்கு சூப்பரா வேலை செய்யும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு மூணாவது வீடு வந்து கடக ராசியில குரு வந்து உச்சம் அடைஞ்சு உட்கார்ந்துருக்கிறார். அப்ப உங்களுக்கு வந்து தன்னம்பிக்கை அதிகமா கொடுத்துருவார். ஏன்னா தைரியஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறார் இல்லையா குரு. குரு போய் எந்த வீட்டுல உட்கார்றாரோ அதுக்கு தகுந்த பலன்களை கொடுத்துட்றாரு. அப்ப குரு வந்து உச்சம் அடைஞ்சு தைரியஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால நிச்சயமா நிறைய பலன் கொடுக்கிறார். அப்ப இருபதாம் தேதி வரைக்கும் என்ன பண்றாரு கேட்டீங்கன்னா கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு ரிபேஸ்ல வர்றாரு. அப்ப ரிபேஸ்ல வந்து மிதுன ராசியில உட்கார்றாரு. உங்களுக்கு தனஸ்தானத்துல வந்து குரு உட்கார்றாரு. அப்ப இருபதாம் தேதிக்கு மேல அந்த முப்பதாம் தேதி வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உழைப்புக்கு தகுந்த உயர்வு, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி அந்த ஒரு ஒரு பத்து நாள் உங்களுக்கு கொடுத்துட்றாரு.
நீங்க ரெண்டா பிரிச்சுக்கோங்க. இருபது நாள் ஒன்னாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு தைரியஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால தொழில் மாற்றம், வெளிநாடு அமையிற வாய்ப்பு, அதாவது தொழில் புதுப்பிக்கிறது, மண்மனை வாங்குறது. ஏன்னா குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அப்ப உங்களுக்கு வந்து தைரியஸ்தானத்துல குரு இருக்கிறதுனால நிச்சயமா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு அது நல்லதே நடக்கும். அப்ப இருபது தேதிக்கு மேல முப்பது தேதி வரைக்கும் அவர் தனஸ்தானத்துல வர்றதுனால உங்க வீட்டுல கண்டிப்பா நாலு காசு இருப்பு ஆகும். ஏன்னா இப்பெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா வீடு ஃபுல்லா காசு இருந்த காலம் போய் இப்ப வீட்டுல நாலு காசு எங்க இருக்குமோ அப்படின்ற நிலைமையில தான் இருக்கிறீங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபதாம் தேதிக்கு மேல அந்த அந்த குறைகளுமே உங்களுக்கு சரியாயிடும், ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? அப்ப இதை தாண்டி பார்த்தா சனி பகவான் உங்களுக்கு பதினொன்னாம் இடத்துக்கு அதிபதி, அதாவது பதினொன்னாம் இடத்துல சனி பகவான் உட்கார்ந்துருக்கிறார். அந்த சனி பகவான் வந்து இந்த கார்த்திகை மாதம், அதாவதுன்றது பன்னெண்டாம் தேதி சனி வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறார். கிட்டத்தட்ட ஒரு நாலரை மாத காலமா ரிஷபராசி வந்து வக்ரத்துக்கு என்னைக்கு போனாரோ அதுல இருந்து ஒரு நாலரை மாச காலமாவே ரிஷபராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். கிட்டத்தட்ட கரெக்டா சொல்லணும் அப்படின்னா ஜூலை மாசம் பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும். அப்ப நவம்பர் இருபத்தி எட்டுக்கும் போது கார்த்திகை பன்னெண்டாம் தேதி. அப்ப இந்த பன்னெண்டாம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் வந்து வக்ர நிவர்த்தி ஆயிடுவார். அப்ப நிவர்த்தி ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், சனியுடைய பார்வை மூணு ஏழு பத்து. அப்ப உங்க ராசி தான் மூணாம் இடமா பாக்குறாரு. நிச்சயமா உங்களுக்கு வந்து பாத்துட்டுனா சனி பார்வைப்பட்டால் கோடி புண்ணியன்னு சொல்றாங்க. ஏன்னா சனி பகவான் யாருன்னா தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி தான் சனி பகவான். சனி பகவானே டைரக்டா உங்க ராசி பாக்குறதுனால நிறைய விஷயங்கள் கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். உங்க ஜாதகத்துல அது என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பலன்களை கொடுத்துருவார். சரிங்களா? அதனால உங்க சுய ஜாதகத்தை எடுத்து பாருங்க. அதுல என்னென்ன விஷயங்கள் நமக்கு எதிர்பார்க்கிறோமோ அது எது எது அந்த நம்ம ஜாதகத்துல அந்த பிரார்த்தம் நமக்கு இருக்கோ அது கண்டிப்பா உங்களுக்கு நடந்தே தீரும். உங்களுடைய கஷ்டம் நாலரை மாசமா பட்டுட்டு இருந்தவங்களுக்கு கார்த்திகை பன்னெண்டாம் தேதிக்கு மேல நீங்க வெளியில ரிலீஸ் ஆகி வெளியில வர போறீங்க. அந்த கஷ்டத்துல இருந்து வெளியில வர போறீங்க. நிச்சயமா நல்லதே நடக்கும். நீங்க அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க. சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.